ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
மாநில தொழிலாளர்கள் அதிக அளவில் வேலை செய்து வருகின்றனர். தீபாவளி பண்டிகை விடுமுறை காரணமாக சொந்த ஊருக்கு செல்ல ஆர்வமாக ரயில் நிலையில் குவிவதால் கூட்ட நெரிசல் அதிகரித்து வருகிறது. மேலும் திருப்பூர் பின்னலாடை நகரமான திருப்பூரில் சுமார் இருபது இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பின்னல் நகரங்கள் மற்றும் அதனை சார்ந்த பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநில தொழிலாளர்கள் தங்கி பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் நாளை மறுநாள் தீபாவளி பண்டிகை வருவதையொட்டி திருப்பூரில் உள்ள தொண்ணூத்தி அஞ்சு நிறுவனங்கள் தீபாவளி மற்றும் போனஸ் வழங்கப்பட்ட நிலையில் இன்று ஒன்பது நாட்களுக்கு இன்னும் ஒன்பது நாட்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் தீபாவளி பண்டிகை தங்களது குடும்பத்திற்கும் கொண்டாட ரயில் நிலையங்கள் பேருந்து மூலம் தங்கள் சொந்த ஊருக்கு நேற்று இரவு முதல் தொழிலாளர்கள் புறப்பட்டு சென்றனர். இந்த நிலையில் இன்று காலை கோவையிலிருந்து சென்னை வரை செல்லக்கூடிய இன்டர்சிட்டி ரயிலில் வழக்கத்திற்கு மாறாக அதிக அளவில் பொதுமக்கள் கூட்டம் காணப்படுகிறது. வட மாநிலத்தவர்கள் அங்கிருந்து சென்னை சென்று அங்கிருந்து சொந்த ஊருக்கு மற்றொரு ரயில் மூலமாக செல்வதற்காக இந்த ரயிலில் சிலர் ஏறுகின்றனர். ஒருவருக்கொருவர் முண்டியடித்துக் கொண்டு ரயிலில் ஏற முயற்சித்தனர். பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த காவலர்கள் பேச்சு கூட கேட்காமல் பொதுமக்கள் ஆர்வம் காட்டி படிக்கட்டில் நின்று பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் காலை நாலு மணி முதல் முன்பதிவு செய்து பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். வழக்கமாக இரண்டு நிமிடங்கள் நின்று செல்லக்கூடிய இண்டர்சிட்டி ரயில் பத்து நிமிடங்கள் நின்று திருப்பூர் ரயில் நிலையத்தில் நின்று சென்றது என்பது குறிப்பிடத்தக்கது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி அருள்மணி.